செய்திச் சுருக்கம். உணவுப் பொருட்களின் விளம்பரங்களில் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் இடம்பெறுவதை தடை செய்தது அரசு. ஜனவரி 1ஆம் திகதி முதல் புதிய சட்டம் வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை அவசரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும், ஜனாதிபதி உத்தரவு. புதிய இராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகு நியமனம். இதேவேளை இலங்கை கடற்படையின் புதிய தளபதியாக ரியர் அட்மிரல் காஞ்சன பனாகொடவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை காவல்துறையின் உத்தியோகபூர்வ யூடியூப் சேனலில் மீது சைபர் தாக்குதல். இதனை விரைவில் மீட்டெடுக்க தேவையான பணிகளை தற்போது மேற்கொண்டு வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாகவே இருக்க வேண்டும் என எச்சரிக்கின்றார் அம்பிட்டிய தேரர். ஜனாதிபதி நிதியத்தின் புதிய அலுவலகம் புத்தாண்டிலிருந்து புதிய இடத்தில். உலகின் அதிவேக ரயிலை அறிமுகம் செய்தது சீனா. மணிக்கு 450 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து சாதனை. 2024இல் நடந்த 10 பேரிடர் சம்பவங்களில் 2000 பேர் உயிரிழப்பு. கிறிஸ்டியன் எய்ட் அமைப்பின் ஆய்வறிக்கையில் தகவல். விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.